நன்றி. மருத்துவர் அகோர சிவன் அவர்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மேடையில் இருக்கும் ஆன்றோர், சான்றோர்கள், நண்பர்கள், ஆடியன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப சுத்த தமிழ்ல பேச வராது, ஏதோ பேசுவோம் கலோக்கியலா. அதை ரொம்ப நண்பர் எனக்கு ஹாஜா கனி சார். அவரோட அவர் ப்ரொஃபஸருங்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க மேடம், நம்ம அதுக்குள்ள முடிச்சுருவோம். அவர் ப்ரொஃபஸர், அதாவது தமிழை வந்து ரொம்ப டீப்பா உள்நோக்கி சப்ஜெக்டை மேம்புள்ள மேயாம அவர் உண்மையான பேராசிரியர் தமிழுக்கு அப்படிங்கிறதுல நான் ஒரு ஒரு இஸ்லாமிக் ஃப்ரெண்ட் எனக்கு கூப்பிட்டுருந்தாங்க சாப்பிட சகருக்கு, முந்தி அடிச்சு போயிட்டு இருந்தேன். சரி ஆறிடும் பிரியாணி போகும்போது குறுக்கிட்டாரு, எங்க டாக்டர் போறீங்க ஃபாஸ்டா? இல்லை சார், நம்ம வந்து பந்திக்கு முந்தணும்ல, படைக்கு முந்தணும் சார், அதான முறை அப்படின்னா, அதனால ஆறிட போகுது. டாக்டர் பந்திக்கு முந்தணும்னா என்னன்னு புரிஞ்சுங்க. பந்திக்கு முந்தணும்னா கை முன்னாடி வந்து சாப்பிடுறது பந்தி, கையை பொறுத்து சொல்றது. படைக்கு போறது கையை பின்னாடி எடுத்து ஃபைட் பண்றதுக்காக பண்றது. படைக்கு போகும்போது கை முந்தணும், சாப்பிடும்போது கை முந்தணும். இது ஒரு ராங் கான்செப்ட் எங்க பார்த்தாலும் நடக்குது. படைக்கு பந்திக்கு போறவங்க வந்து முன்னாடி போகணும். இத மாதிரி நிறைய அவர் வந்து, நான் வந்து ஒரு ப்ரொஃபஸரா இருந்தேன்னு வைங்களேன், ஒரு பத்து வருஷம் நமக்கு தெரிஞ்ச ஒரு அறிவியல் இதை நம்ம பரப்புவோம். ஸ்கூல்ல, மெடிக்கல் காலேஜ்ல பத்து வருஷம் இது மாதிரி பரப்பியிருக்கோம்னு வச்சுங்களேன். நமக்கு தெல அவர் வந்து அதெல்லாம் ஸ்பாட்லயே கரெக்ஷன் பண்ணுவார். அந்த அளவு ஒரு ஆழம் சப்ஜெக்ட்ல அவரு, தமிழ் சப்ஜெக்ட்லயும் சரி. அதே மாதிரி உடனே இந்த ஒரு கல்யாண மண்டபத்துக்கு பேர் வச்சோம், ஆஹ் மங்கள் வரதர் அப்படின்ட்டு. எனக்கு ஒரு டவுட்டு, அதுல இல்லு சின்ன இல்லா இல்ல பெரிய இல் போடுறதா? உடனே அவருக்கு அடிச்சேன். அதுக்கு ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுக்குறாரு தமிழை. அது வந்து உடனே சிலப்பதிகாரத்துல ஒரு உதாரணம், திருக்குறள்ல ஒரு உதாரணம், சின்ன இல்லு தான் போடுங்க, மங்கள மனைமாட்சின்னு ஒரு குறளை சொல்லி முடிக்கிறாரு. நன்கனல் மர்க்கட் பேர் அப்படின்னு சொல்லி மத்தியானம் ஒரு மூன்றரை மணிக்கு. அத மாதிரி சப்ஜெக்ட்ல ரொம்ப டீப்பா உள்ளவர்.
இது ஒரு நாலு புக்கு ரொம்ப அருமையா, மிகப்பெரிய அவர் தமிழுக்கு நம்ம ஒரு அப்ரிசியேஷன் என்னால் முடிஞ்சதான் நம்ம பண்றதுக்கு வந்திருக்கேன். நம்ம நண்பருங்கிறதுனால பேட்ச்மேட்டு கல்வித்தரம் பத்தியும் அருமையா சொல்லியிருக்காரு. ஸ்கூல் பாயை பத்தி நான் பீடியாட்ரிஷனா இருக்கிறதுனால அஞ்சில் விளையாது ஐம்பதில் விளையுமாங்கிறத ரொம்ப அருமையா ஒரு பேரால சொல்லியிருக்காரு அந்த புக்ல. அஞ்சுல இப்ப வளையுது எதுன்னா ரொம்ப அறிவுனால கிடையாது, புக்குனால. புக்கு அவ்வளவு எடுத்துட்டு போறாங்க மக்கள் பின்னாடி வச்சு, அதனால வளையறாங்க. இவங்க போய் ஐம்பதுல வளைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இது மாதிரி பல அருமையான டைம்லி இது வல்லபாய் பட்டேல்லேருந்து அவங்க ஸ்டாச்சுலேருந்து காந்திசம், சனாதன கொள்கையை எப்படி எதிர்ப்பது, இது மாதிரி இதுல வந்து ரொம்ப அருமையா ஒவ்வொரு பாயிண்ட்ஸுமே அருமையா ஆஹ் பண்ணியிருக்கிறாரு. என் பேரே அவரு என்னட்ட உங்களுக்கு அர்த்தம் தெரியுமா அப்படின்னாரு. அகோர சிவன்னா பல பேர் வந்து அகோரம்னா ரொம்ப மோசம் தான் நினைச்சிட்டு இருப்போம். ஆக்சுவலா அது ஆன்டனிம் ஆஃப் கோரம். அழகாவும் அமைதியாகவும் உள்ளதுக்கு பேர் தான் அகோரம். இப்ப ஹிம்சை ஹிம்சை கொடுக்காதீங்க அப்படிங்கிறோம். அஹிம்சைன்னா என்ன? அது மாதிரி கோர விபத்துங்கிறோம். அகோரம்னா அதுக்கு ஆன்டனிம் ஆப்போசிட். அது மாதிரி நான் அதுல உஷாராய் நான் அதை சொல்லிட்டேன். ஏன்னா ரெண்டு மூணு பேர் எனக்கு முன்னாடியே கேட்டிருக்காங்க அகோரம்னா என்னன்னு சொல்லுங்க அப்படின்ட்டு. அது மாதிரி ஒரு அருமையான ஒரு ப்ரொஃபசர் வந்து இது மாதிரி ஒரு இன்னும் ஒரு பல பல நூல்கள் சமூக சீர்திருத்த நூல்களை நீங்க வெளியிடணும். அது இது மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ல நாங்க வந்து கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் உட்காந்து உங்க இதை படிச்சிருக்கேன். நம்ம அது உள்ள போய் பேசுறதா இருந்தா அப்படியே பேசி எனக்கு கொடுத்துருக்க டைம். நீங்க நல்ல ப்ரொஃபஸரா இருக்கீங்க, உங்க ஸ்டூடெண்ட் அருமையா வருவாங்க. ஆஹ் செய்யும் தொழிலே தெய்வம், அது திறமைதான் நமது செல்வம். அது மாதிரி பட்டுக்கோட்டை பாடின மாதிரி நீங்க வந்து உங்க தொழிலை அருமையா பண்ணி உங்களோட அருமையான ஆஹ் அதுக்குண்டான ஆஹ் திறமையா இது மாதிரி பல நூல்களை விட்டு செல்வத்தை மிக லெவல்ல பெருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இறைவனை பேத்தி கொண்டு, எப்போதும் இவ்வளவு பெரிய நானும் ப்ரொஃபஸரா இருந்ததுல நீங்களும் உங்க ப்ரொஃபஸர், கல்வி ஆசிரியர்களை பத்தி இன்ஸ்டிடியூஷன்லாம் எப்படி ஆசிரியரை ஃபோர்ஸ் பண்றாங்க, அதனால ஒரு சூழல் கைதியா இருக்கிறாங்க ஆசிரியர்கள், அதனால எக்கச்சக்கமா பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன் காசு வாங்குறதுனால எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு லெத்தாஜிக்கா இருக்காங்கிறதுக்கு ஒரு அருமையான இது சொன்னாரு. அதுதான் எனக்கு அது மாதிரி டயத்துல தான் எனக்கு ஒரு இது ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா இது ஒரு நகைச்சுவையா எல்லாத்துக்குமே சிரிப்பு தான் ரொம்ப முக்கியம். பல நோய்களை வந்து மறதி மற்றும் சிரிப்பு தான். மறதி இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மெமரி லாஸ் வந்து எப்போதும் கிரட்ஜாவே நூறு இருபது வருஷம் முன்னாடி நம்ம நடந்தா நினைச்சிருந்தோம்னா நம்ம சைக்காயிடும்.
இக்னோரன்ஸ், அறியாமை, அதுவும் is a bliss, கொடுப்பனை. இப்போ ஹோட்டல்ல பாய்ச்சல் நடந்திருக்கு நினைச்சிட்டு சாப்பிட்டோம்னா வச்சு உண்மையிலேயே பாய்ச்சல் முடிச்சிருக்கணும், சாப்பிட முடியுமா? அந்த இடத்துல அறியாமையா இருந்தணும். சாப்பாடு உணவை சுவைச்சு தான் சாப்பிடணும். அதே மாதிரி இக்னோரன்ஸ் இதெல்லாம் வந்து கொடுப்பனை. அது மாதிரி இதை வந்து இது மாதிரி இடத்துல சார் மாதிரியும் நிறைய ப்ரொஃபஸரா இருந்து நானும் சில இதெல்லாம் நகைச்சுவையா சொல்லி முடிக்கணுங்கிறதுக்காக நகைச்சுவை. நம்ம ஒரு எக்ஸாம் போயிருக்கும்போது இன்டர்னல் எக்ஸாமினர், எக்ஸ்டர்னல் எக்ஸாமினர் இருப்பாங்க. நம்ம பேராசிரியராக போறோம், நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு நல்லா தான் சொல்லித்தரோம். எந்த ஒரு இது நம்ம என்ன கவர்மெண்ட் தானே, இதுல என்ன பிரைவேட் இது தெரியும். வெளியிலேருந்து எக்ஸாமினர் ஒரு லேடி வருவாங்க, நம்ம வந்து இன்டர்னல் எக்ஸாமினர் ஒரு ஸ்பெசிமனை வச்சு கேள்வி கேட்கிறோம், கர்ப்பப்பைய வச்சுக்கிட்டு இது என்ன சொல்லு ஒண்ணு. அந்த ஸ்டூடெண்ட்டு என்ன பாக்குறான், நான் இன்டர்னல் எக்ஸாமினர்ல அந்த மேடம் கேட்கறாங்க, இது என்னப்பா பேர் சொல்லு, லிவர் அப்படிங்கிறான். என்னப்பா கர்ப்பப்பைய போய் சரி கர்ப்பப்பையன்னு சொல்ல இதை போய் லிவருங்கிறிய அப்படிங்கிறான். நான் உடனே சார் க்ளூ கொடுங்க அப்படிங்கிறாங்க. நான் உடனே சரி நம்ம ஸ்டூடெண்ட் பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் க்ளூ கொடுக்குறேன். இந்த உறுப்புப்பா ஒன்னு டி என்ஏடி இல்லை, ஆனா மேடத்திட்ட இருக்கு, அது எந்த உறுப்பு அப்படின்னு சொல்லு, கர்ப்பப்பைய சொல்லு. அவன் கரெக்டா அடிச்சான் பாருங்க ஒரு டென் செகண்ட்ஸ்ல, சார் பிரெயின் சார், மூளை சார் அப்படின்னா. ஏன்னா அவங்க கல்வி தரத்தை பத்தி அவர் பேசும்போது அந்த கா அந்த இதை நான் உடனே மேடம் சந்தோஷப்பட்டு, உண்மையிலேயேப்பா உனக்கு உங்களுக்கும் சார் மூளை இல்லை, அவனுக்கும் மூளை இல்லைன்னு ஒத்துக்கிட்டான் பாருங்க, அதனாலே அவனை நான் பாஸ் போடுறேன் சார்னு சொல்லிட்டு பாஸை போட்டு கிளம்பிட்டாங்க. அத மாதிரி இந்த கல்வி தரத்தை பத்தி பேசும்போது இது கோழிலேருந்து முட்டை வந்துச்சா, முட்டையிலேருந்து கோழி வந்துச்சாங்க, ஆசிரியர் மேல நம்ம தவறு சொல்றதா இல்ல ஸ்டூடெண்ட்ஸ் மேல தவறு சொல்றதா அப்படிங்கிறத ஒரு அருமையான ஒரு கேள்வியை வச்சுட்டு மிஸ்கான்செப்ஷனை இதுல நிறைய ஒழிச்சிருக்கீங்க சார். இந்த புக்கில் வந்து நிறைய அதாவது சூப்பர்ஸ்டிஷியஸ் பிலீஃப், மிஸ்கன்செப்ஷன், அதுக்கு எதிராக நிறைய உங்களோட குரல் கொடுத்துருக்கீங்க. மிகவும் நன்றி சார். சமூக சீர்திருத்தத்துக்கு ரொம்ப அருமையா இருக்கு இந்த இது. Excellent sir, thank you. இது மாதிரி பல நூலை நீங்க விடையிக்கணும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். Thank you.